இப்போ இவங்களுக்கு கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதம் போயின்னு இருக்குது. இவருடைய ஒரு 8 வருட காலம் அப்படிங்கிறது பிஸ்னஸும் சரி ஜாதகருடைய தன்மை அப்படிங்கிறதும் சரியாக இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறதான் இந்த இடத்துல காமிக்கப்படுகிறது. தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. தொழில் அழுத்தத்தை தீராத பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறாருன்னா கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு கொடுத்துருக்கிறாரு. நம்ம பொதுவாகவே தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. இப்போ ஒரு உழைப்பாளி எப்படி இருக்காங்க, ஒரு முதலாளி எப்படி இருப்பாங்க. இவர் வந்து எப்படி இருப்பாருன்னா இன்வெஸ்ட்மெண்ட் மாத்திரம் பண்ணிட்டு அதுல உட்கார்ந்திருப்பாரே தவிர அதற்குண்டான சரியான முயற்சிகளோ சரியான அணுகுமுறைகளோ இந்த ஜாதகருக்கு அங்க இருக்காது. ஏன்னா பாக்யஸ்தானாதிபதி இந்த விருச்சிக லக்னத்திற்கு பாக்யஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து லக்னத்துல உட்கார்ந்திருக்கிறாரு. இவர் இங்க இருக்கிறது சிறப்பான்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது. Bakthi Cafe நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்மளுடைய ஒரு நண்பர் கேட்டாங்க, பிரசன்னம் அப்படிங்கிற முறையில் எப்படி பார்க்கப்படுகிறது அப்படின்ட்டு. நம்ம ALPயில் பிரசன்னம் அப்படிங்கிறது பார்ப்போம். எப்போதுமே அது அழகான பதில் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த அளவிலும் மாற்றம் கிடையாது. ஏன்னா ஜாதகம் நீங்கள் கொடுத்து அதற்கு நம்ம பலன் சொல்கிறத விட ஜாதகம் இல்லாமல் பிரசன்னம் பார்க்கறது அப்படிங்கிறது நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நமக்கு இன்றைய நாளில் ஒருத்தங்க கேட்ட கேள்வி தொழிலை பற்றி கேள்வி, தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. உங்களுடைய வயது பார்த்தீங்கன்னா 62 வயது. 62 வயதில் ஒருத்தங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வி வருது. இப்போ முதல்ல ஆரூட லக்னம், இந்த நேரத்திற்கு போடப்பட்ட ஆரூட லக்னம் என்ன லக்னம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக லக்னம் வருது. விருச்சிக லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எங்கே உட்காந்துருக்காருன்னா அஷ்டமஸ்தானத்தில். அப்போ ஜாதகரே ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன், ஒரு பிரச்சனையிலேருந்து இன்னொரு பிரச்சனை அப்படிங்கிறதுல இருக்கிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். எப்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னம் எப்போ ஆரம்பிச்சதோ அப்பத்துலேருந்து. இப்போ இவங்களுக்கு கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதம் போயின்னு இருக்குது. இவருடைய ஒரு 8 வருட காலம் அப்படிங்கிறது பிஸ்னஸும் சரி ஜாதகருடைய தன்மை அப்படிங்கிறதும் சரியாக இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறதான் இந்த இடத்துல காமிக்கப்படுகிறது. இன்றைய நேர பிரஷ்னம் படி அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதுல நட்சத்திர புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா கேட்டை 2. கேட்டை 2 புதன் வந்து 10ல உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி ஆதிபத்தியமும் லாபஸ்தானாதிபதியும் அவர்தான். தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. தொழில் அழுத்தத்தை தீராத பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறாருன்னா கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு கொடுத்துருக்கிறாரு. எத்தனை வருஷமா பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடமாகவே தொழிலில் ஒரு அழுத்தமும் பிரச்சனைகளையும் இந்த ஜாதகர் சந்திக்கிறாருன்னா சந்திக்கிறார். லாபத்திற்குண்டான போராட்டம் அப்படிங்கிறது நடக்குதானா கண்டிப்பாக நடக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். சரி, இந்த லக்னத்திற்கு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது, இதுல வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. நம்ம பாரம்பரியத்துல என்ன பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல புதன் இருக்குது வந்து நிரந்தர கவர்மெண்ட் சேலரி இல்லைன்னா அரசு தொடர்புடைய நிறுவனங்கள், கம்யூனிகேஷன் பேஸ்ல வேலை அப்படிங்கிறது சொல்லுவோம். இது இருக்குதான்னா இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. இவர் பிறந்த மாதம் அப்படிங்கிறது ஆவணி மாதமாகவே இருந்ததுன்னாலுமே இவருக்கு இந்த மாதங்கள்ல இது எப்போ இந்த சூரியன் இந்த ராசி கட்டத்துல வந்தாரோ தொழிலில் ஒரு கௌரவத்தையும் ஒரு அழுத்தத்தையும் ஒரு பிரச்சனைகளையும் மனப்போராட்டத்தையும் இப்போ வேலையை நினச்சி தானாக வருந்தக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ஜாதகர் இந்த மாதம் முழுவதும் சந்திப்பாரானா கண்டிப்பாக சந்திப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ ஏதாட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இவருக்கு அதற்குண்டான காலம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா தொழில் ஸ்தானத்துல 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் இருக்குது, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் இவருக்கு இங்க இருக்குது. அதனால தொழில் அழுத்தமும் தொழிலில் ஒரு கடன் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இங்கே இவங்களுக்கு இருக்கும். சரி, இந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்தை யார் பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்க்குறாரு. இந்த சனி பகவான் பார்க்கும்போது நம்ம பொதுவாகவே தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. இந்த லக்னத்திற்கு முயற்சியும் அதற்குண்டான ஒரு 4ஆம் இடம் சார்ந்த வீடு வண்டி வாகனங்கள் சுகஸ்தானம் சார்ந்த இடத்த சனி பகவான் அதிபதியாகி 10ஆம் இடத்தை பார்க்கறனால இவரை தாட்டி தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இப்போ இவர் தொழில் முயற்சியே கூடாது அப்படிங்கிறது சொல்லுவோம். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது அந்த தொழிலில் நிலையான முயற்சிகள் இருக்காது, கம்யூனிகேஷன் பேஸ் பிரச்சனை அப்படிங்கிறது ஜாதகருக்கு இருக்குமானா இருக்கும். பொதுவாக இந்த 4ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து ஆட்சி பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா 4ஆம் இடத்துல ஒரு கிரகமே இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில சொல்லுவோம், அவங்க வந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல உள்ளவங்க, ஒரு செயலை செய்யறதுக்கு ரொம்ப தயக்கமும் ஒரு முயற்சிகளில் பண்றதுக்கு கொஞ்சம் ஒரு இதுவும் காட்டுவாங்க, முன்னின்று செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்காது. இப்போ ஒரு உழைப்பாளி எப்படி இருக்காங்க, ஒரு முதலாளி எப்படி இருப்பாங்க, இவர் வந்து எப்படி இருப்பாருன்னா இன்வெஸ்ட்மெண்ட் மாத்திரம் பண்ணிட்டு அதுல உட்கார்ந்துருப்பாரே தவிர அதற்குண்டான சரியான முயற்சிகளோ சரியான அணுகுமுறைகளோ இந்த ஜாதகருக்கு அங்க இருக்காது. சரி, இவங்களுடைய கஸ்டமர்ஸ், தொழில் கஸ்டமர்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தரக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அவர்களாக கடன் வாங்கக்கூடிய ஒரு தன்மையும் நிலையற்ற தன்மைன்னு சொல்லுவோம், அதுதான் இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா பாக்யஸ்தானாதிபதி இந்த விருச்சிக லக்னத்திற்கு பாக்யஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து லக்னத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இவர் இங்க இருக்கிறது சிறப்பான்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிறது சிறப்பாக இருக்கும். ஆனா நிலையற்ற நண்பர்கள் அப்படிங்கிறது இருப்பாங்க. லாபம் வந்து தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலுமே முயற்சியை வந்து மாத்தி மாத்தி ஒரு செய்யக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு இருக்கும். பொதுவாக லக்னத்துல சந்திரன் இருந்தாங்கன்னா ஆசிலேஷன் மைண்ட் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க ஜாதகத்துல 5ஆம் பாவகம் மனம்னு சொல்லுவாங்க. அந்த மனசுல யார் உட்கார்ந்துருக்காருன்னா ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. இப்ப இந்த கோச்சாரத்துல இந்த ஜாதகருக்கு 5ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறது ஒரு பிரம்மாண்ட சிந்தனைகளையும் அதற்குண்டான செயல்களையும் செய்ய வைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். என்னுடைய பிசினஸ் எவ்வளவாக இருந்தாலும் சரி இன்னும் கொஞ்சம் மிகைப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு தன்மையை இந்த ராகு பகவான் இந்த காலகட்டத்துல எப்போ கடந்த நவம்பர் மாசத்துலேருந்தே இவருக்கு சிந்திக்கக்கூடிய தன்மையை இந்த ஜாதகருக்கு கொடுத்திருக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப இவர் பிசினஸ்க்கு தற்கால கட்டத்துக்கு செய்யலாமானா கண்டிப்பாக செய்யக்கூடாது. இந்த கேட்டை நட்சத்திரம் 2 முடிஞ்சு கேட்டை நட்சத்திரம் 3 முடிஞ்சு கேட்டை 4 வரும்போது எதிலாட்டி செய்யலான்னு ஆரம்பிக்கலாம். அப்பவுமே அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தையும் பிரச்சனைகளையும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ இவர் சர்வீஸ் ஓரியன்டாக அடுத்தவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க, நான் அவர்களுக்கு கீழே இருந்து என்னால் ஆன உதவி செய்து கொடுக்குறேன், அது எனக்கு லாபத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இவர் அதில் முன்னின்று செயல்படக்கூடிய ஒரு தன்மையோ ஒரு மனோபாவமோ இந்த ஜாதகருக்கு கிடையாது அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா இந்த ஜாதகர், இந்த ஜாதகத்தோட அதிபதி செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து ஜாதகருக்கு இயக்குறாரு. அதனால அங்க பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். இவர் யாரை நம்பி முதல் போட்டாரோ அவங்களாலேயே பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். நிலையான கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. கம்யூனிகேஷன் லெவல் ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்டதுல ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது கொடுக்கும். இப்போ இவர் வருமானம் இல்லாம எவ்வளோ வருமானம், அதாவது புதிய பிஸ்னஸ் இல்லாமல் இப்போ என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரோ அதே வருமானம் சார்ந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறதா அடுத்த சில காலங்கள் கிடைக்கும் அவங்களுக்கு. அது பாக்கியமாக சேஞ்ச் ஆகாது. அப்போ சும்மா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடன் கட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தான் இந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தும். அப்புறம் நம்ம ALP பிரஷ்னம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு தற்போது தொழில் செய்வதற்குண்டான பாக்கியம் அப்படிங்கிறது இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறதான் தெளிவுபடுத்துது. நம்ம எதற்காக இதை போட்டோம் அப்படின்னா, சூரியன் வந்து லக்னத்திலே இருந்தாங்கன்னா மிக சிறப்பாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக கிடையாது. நம்ம முதல்ல சொன்னதுதான், சூரியன் வந்து தன் வீட்டிலே இருந்ததுனால இவர் யார் சொன்னதையும் கேட்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். என் பக்கம் எல்லாரும் இருக்கிறாங்க, அதனால நான் செய்வேம்பாங்க. வேலைக்காரர்கள் இருக்கலாம் இவங்க பக்கத்தில், வருமானம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படிங்கிறது லாபமாக இருக்கலாம். ஆனால் பாக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்குது. நிலையற்ற தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. பேசுறதும் சரி, அதே மாதிரி முயற்சிகளும் சரி கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடியது. ஒரு பேச்சுக்கு ரெண்டு பேச்சு மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அதனால தற்போது இந்த முயற்சிகளை கைவிடுவது அப்படிங்கிறது சரியில்லை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்காக போடப்பட்ட பிரஷ்னம். நன்றி. மீண்டும் இதுபோல் நிகழ்வில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.